பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பன்னீர் மசாலா தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதில் உப்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இதெல்லாம் தேவையான அளவு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இது நல்லா எண்ணெய் பிதிர்ஞ்சு வந்தோடனையும் அதில் தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும். இதுவும் நல்லா வதங்கி வந்தோடனையும் உதிர்த்து வச்ச பன்னீரை போட்டுக்கணும். திருவனது கிடையாது, உதிர்த்து வச்சுருக்கணும். இதில் கொத்தமல்லி தழையை தூவி சைடில் எடுத்து வச்சுருங்க. ஒரு பேனில் தோசை மாவு ஊற்றி நல்லா தோசை வார்த்துக்கணும். எனக்கு வரல சரியா. இது மேலே பன்னீரை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க செஞ்சு வச்ச மசாலாவை. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். பன்னீர் மசாலா தோசை ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.